திருநள்ளாறு ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ சனி பகவான் வைர அங்கி அலங்காரத்தில் அருள்பாலித்தார். தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த சுவாமிகள் ஆலய தரிசனம். தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த சுவாமிகள் தனுர் மாத ஆலய தரிசனத்தையொட்டி இரண்டாம் நாள் இன்று சப்த விடங்க தரிசனத்தின் முதல் தரிசனமாக காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு வருகை புரிந்தார். அதனையொட்டி தர்பாரண்யேஸ்வர அம்பாள் சனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சனி பகவானுக்கு வைர அங்கியில் பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த சுவாமிகள் தரிசனம் முடித்த பின்னர் ஆலய ஊழியர்களுக்கும் பக்தர்களுக்கும் இவ்வருட காலண்டர் மற்றும் பிரசாதங்களை வழங்கினார்.
அபிஷேகம் பண்ண சொல்லிருக்கு. பண்ணலாமா?
அபிஷேகம் பண்ணலாம் ஒன்பது மணிக்கு.
ஒன்பது மணி.
பத்து மணி.
குருடமற்றம் குரூபம் கண்டே சம்பீத சூத்திரம் கனகமணிமணி பூஷணைத பிரதந்தம். ஓம் சம் சனைச்சராய நமः. ஓம் பிரதிவர்ணாய நமः.
நமः சனைச்சராய நமः.
ஓம்
ஓம் மந்தாய நமः. ஓம் சாயாபிரதிநந்தனாய நமः. ஓம் மார்த்தாண்டஜாய நமः.
மிகவும் மனமுவகை பூப்ப கருவாதர் புக்கார் போல் புகுந்து ஒளிரும் நள்ளாற்று கண.
யமாக்ரஜம் சாயா
சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தன்னமாமி சனீஸ்வரம்.
சாயா சுத பிரசன்னாத்மா பந்து பாவனகேதனः.
பந்து பாவனகேதனः வந்தோ மந்தகதி.